அவள் யார் இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு, நீ கல்யாணம் கூட பண்ணிக்கோ, நீ போய் அமித் மேலே வந்து பார்வதி சாஞ்சிட்டு இருந்தது எனக்கு பொசசிவாக இருந்தது அப்படின்னு சொல்லி பல ட்விஸ்ட்டுகள் வந்து இப்போ போயிட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியுது லைவில். ஸோ Kamrudin, அரோரா, விஜய் பார்வதி இவங்க 3 பேருக்குள்ளே என்ன தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்குற ஆடியன்ஸ்க்கே குழப்பம் வர மாதிரி தான் உள்ளே வந்து நடந்துகிட்ருக்கு ஒரு சில விஷயங்கள். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கம்ருதீனும் விஜய் பார்வதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகெயின் திரும்பவும் விஜய் பார்வதி அதுதான் சொல்கிறாங்க, நீ அவகிட்ட பண்ணுற விஷயங்கள் எனக்கு பொசசிவ் ஆகுது, ஏன் அது ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்து என்னை விட்டுரு, நீ வந்து தனியாக போயிடு அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் திரும்ப திரும்ப ஏன்டா என்கிட்ட வந்து பேசுகிற, நீ என்ன ட்ரை பண்ணுற, எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஹர்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு Kamrudin வந்து சரி இனிமேல் நான் வந்து அவளுக்கு அட்டென்ஷன் கொடுக்கல, நான் உங்ககிட்ட பேசுகிறேன் ஆனால் பெருசாக அட்டென்ஷன் கொடுக்கல, ஆனால் எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தயங்கி தயங்கி அவர் பேசுகிறது வந்து பார்க்க முடியுது பார்வதி கிட்ட. அதுக்கப்புறம் இந்த சைடு அப்படியே வந்து அரோரா கிட்டே வந்து கூப்பிட்டு வந்து அவர் ஒரு விஷயம் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி அன்னைக்கு அமித் மேலே வந்து பார்வதி வந்து சாஞ்சு உட்காந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து கம்ருதீனுக்கு பார்க்கும்போது கம்ருதீனுக்கு பொசசிவாக இருந்திருக்கு போல். ஸோ பக்கத்தில் வந்து வினோத் கிட்டே வந்து கேட்டிருக்காரு, உனக்கு அது பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு சொல்லி. மச்சான் எனக்கு எதுவுமே தோணலையடா அப்படின்னு சொல்லியிருக்காரு வினோத். அப்போது இவருக்கு மட்டும் தான் அப்படி தோணியிருக்கு அப்படின்னா, இப்போ வந்து Kamrudin வந்து ரியலைஸ் பண்ணுறாப்புல என்ன அப்படின்னா, சரி இந்த மாதிரி பார்வதி அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பொசசிவ் ஆகுதுன்னா, நாம் அந்த மாதிரி பண்ணும்போது பார்வதிக்கு பொசசிவ் ஆக தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க அரோரா கிட்ட. அதுக்கு வந்து அரோராவோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் பார்வதி வம்புக்கும் வரல, உன் வம்புக்கும் வரல, தயவு செஞ்சு எனக்கு இந்த ப்ராப்ளமே வந்து தேவையில்லை, அவ யார் என்ன வந்து சொல்கிறதுக்கு, நீ எப்போ பார்த்தாலும் நான் வந்து ஏதோ பண்ணுறேன் நான் ஏதோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா, எனக்கு அந்த தலைவலியே வந்து வேணாம், நீயும் வேண்டாம், எனக்கு அந்த தலைவலியும் வேண்டாம், நீ வெளியே போய் இப்போ கூட அவளை போய் கல்யாணம் கூட வந்து பண்ணிக்கோ, எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எனக்கு உன் மேலே பாருக்கு உன் மேலே ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, அந்த ஃபீலிங் எனக்கு இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் வந்து நான் உன்னை வந்து பார்க்குறேன், நீ அதனால் என்ன பண்ணாலும் எனக்கு வந்து எந்த ஒரு கவலையும் இல்லை, பொசசிவும் வராது, எனக்கு நான் வந்து ஃப்ரெண்டாகவும் வந்து பேச வேணாம், நான் உங்களோட ஃப்ரெண்டாக பேசி அவள் வந்து பிடிக்காமல் போய் அவள் உன்னையும் டார்ச்சர் பண்ணுறா என்னையும் டார்ச்சர் பண்ணுறா, எனக்கு எந்த ஒரு டார்ச்சரும் வந்து வேணாம், எனக்கு யாரையுமே வந்து பிடிக்கல, எனக்கு பார்வதியும் வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அரோரா வந்து கோவமாக வந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. தயவு செஞ்சு இதுக்கு மேலே வந்து என்கிட்ட வந்து சிரித்து பேசி ஏதாவது ஜோக் பண்ணுறேன்னு சொல்லி பேச ட்ரை பண்ணாத Kamrudin, நான் வந்து ஒரு க்ளோஷர் நோட்டாகவே வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இது இப்படி தான் வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ எல்லாருக்குமே ஃபேமிலியிலேருந்து ஒரு ஹிண்ட்டு கொடுத்தாங்க, அதை பற்றி எல்லாருமே மறந்துட்டாங்க. இப்போ இதை பற்றி வந்து போயிட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து யாருக்காவது புரியுதா இல்லை எனக்கு தான் புரியலையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஸோ எல்லாருமே ஒரு க்ளோஷர் நோட் கொடுக்குறாங்க, அடுத்த நாள் திரும்பவும் வந்து ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து இப்போ வரையும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss live updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.